தமிழகத்தில் போதைப்பொருள் நடமாட்டம் குறித்து பாஜக மீது திமுகவும், திமுக மீது பாஜகவும் மாறி மாறி குற்றம் சாட்டி நாடகம் நடத்தி வருகின்றன. அது குறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
DMK ने तमिलनाडु और देश के भविष्य, हमारे छोटे छोटे बच्चों तो को नहीं छोड़ा है। स्कूल तक ड्रग्स कारोबार का शिकार हो गए हैं। इन ड्रग्स माफियाओं को
நாட்டுடைய எதிர்காலம் இது மட்டும் பாழடிக்கவில்லை. சின்ன சின்ன குழந்தைங்க, தமிழ்நாட்டுக்கு சின்ன குழந்தைகளை கூட திமுகவில் காப்பாற்ற முடியவில்லை. காரணம், பள்ளிக்கூடங்களில் இன்னைக்கு போதைப் பொருட்கள் மிக வியாபார கூடமாக இன்றைக்கு பள்ளிக்கூடங்களில் போதைப் பொருள் விற்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது.
வெளிநாட்டுல இருந்து இந்தியாவை சுத்தி பார்க்க வந்த டூரிஸ்ட் மாதிரியே பேசுறாரு பாருங்க. சார், நீங்க தான் சார் இந்த நாட்டோட பிரதம மந்திரி. நாடு முழுக்க போதைப் பொருளை தடுக்க வேண்டிய கடமை, அதுக்குண்டான அதிகாரமெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்கு. போதைப் பொருளை என்ன எங்க ஊர் ஆண்டிப்பட்டியில் வச்சா பொட்டலம் போடுறோம்? எல்லாம் கடல் வழியாகவும் வான்வழியாகவும் வருது சார். ஏர்போர்ட்டு, துறைமுகமெல்லாம் உங்க மத்திய அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. நாட்டில் போதைப் பொருள் நடமாடுறது தெரியாம மத்திய அரசாங்கமும், போதைப் பொருள் கடத்துறவனுக்கு கட்சியில போஸ்டிங் போட்ட மாநில அரசாங்கமும் இருக்கிறதால தான் இங்க போதைப் பொருள் நடமாடுது. அடிக்கடி சொல்லுவீங்களே டபுள் என்ஜின் சர்க்கார்னு, ரெண்டு அரசாங்கமும் ஒழுங்கா நிர்வாகம் பண்ணாம தான் அமைதி பூங்காவா இருந்த தமிழ்நாடு போதை மாநிலமா மாறி இருக்கு. மாத்தி மாத்தி குத்தம் சொல்லி நாடகம் போட்டதெல்லாம் போதும். மக்கள் ரெண்டு அரசாங்கத்தையும் மாத்த முடிவு பண்ணிட்டாங்க. ஒற்றை விரலால ஓங்கி அடிப்பாங்க பாருங்க.